அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று பணியாற்றுவேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்குரிய கட்சி. இன்றைக்கும் மக்களுக்குரிய மிகப்பெரிய பிரச்சனை மின்சார வாரியம் மிகப்பெரிய அளவில் விலையேற்றம் செய்து மக்களிடத்தில் இருக்கும் வரிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதற்குரிய தீர்வாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது இந்த விலையேற்றம் அனைத்துமே முறையாக குறைக்கப்பட்டு அனைத்து மக்களுக்கும் புதிய மின்சாரம் இணைப்புகள் இலவசமாக கொடுக்கப்படும். அது மட்டுமில்லை, மின் தகடுகள் மற்றும் மின் காத்தாடிகள் மக்களுக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்து அதில் மாதந்தோறும் மின்சாரத்தை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். இதனால் மக்களுக்கு ஒரு வருமானம் கிட்டும். அது மட்டுமில்லை, இன்றைக்கும் மற்ற மாநிலத்திலிருந்து நாம் மின்சாரத்தை கடனாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு நல்ல எதிர்காலத்தை, ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.